சரவணா ஸ்டோர்னு பேரு.
கடைக்கு பேரு மட்டும் இப்படி வச்சிருக்கீங்க, ஆனா கேட்டா இப்படியா பண்ணுவீங்க என கூறி பிரபலமான கடைக்கு சென்ற வாடிக்கையாளர் ஒருவர் வெளியிட்டுள்ள காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. திருவள்ளுவர் சிலை வாங்குவதற்காக அந்த பிரபல கடைக்கு அவர் சென்றுள்ளார். குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு சென்ற அவர் அங்கிருக்கும் ஊழியர்களிடம், தம்பி எனக்கு திருவள்ளுவர் சிலை வேணும் என கேட்கின்றார். அங்கிருந்த ஊழியர்களுக்கு தெரியவில்லை. எனக்கு தெரியலனா அங்க கேட்டு பாருங்க என அந்த வடமாநில ஊழியர் கூறுகின்றார். தம்பி அவங்க கிட்ட தான் கேட்டேன், அவங்களுக்கும் தெரியலன்னு அவங்க தான் இங்க அனுப்பிவிட்டாங்க என்கின்றார் அந்த வாடிக்கையாளர். பிறகு இன்னொரு ஊழியரிடம் திருவள்ளுவர் சிலை இருக்கா என கேட்கின்றார். தொடர்ந்து என்ன நடந்தது என பாருங்கள்.
தம்பி, திருவள்ளுவர் சிலை இருக்கா?
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல கேட்டு பாருங்க, எங்க இல்லை.
திருவள்ளுவர்னா தெரியுமா உனக்கு? திருவள்ளுவர்னா யாரை கேட்கறேன்னு தெரியுமா?
தெரியுமா? எங்க இல்லையான்னா ஃப்ரண்ட்ல கேட்டு பாருங்க.
அங்கதான் சொல்லி இங்க அனுப்புனாங்க.
எங்க இல்லை.
திருவள்ளுவர் சிலை
அடுத்து அவர்கள் இன்னொரு ஊழியரிடம் கேட்க சொல்கின்றனர். உடனே அவர் அவர்களிடம் சென்று கேட்கின்றார். அவர்களுக்கும் திருவள்ளுவர் என்றால் தெரியவில்லை. அங்கிருந்த இரண்டு வடமாநில ஊழியர்கள் கையை மட்டும் சைகை காட்டி அங்க போங்க அங்க போங்க என கூறுகின்றனர். வீடியோ எடுப்பதற்கு முன்னதாக அவர் எத்தனை பேரிடம் கேட்டார் என தெரியவில்லை.
இங்க திருவள்ளுவர் சிலை எங்க இருக்கு? திருவள்ளுவர் சிலை எங்க இருக்கு?
இவ்வளவு பெரிய கடையில் தமிழ் மொழிக்கு முக்கியமான திருவள்ளுவர் என்று சொன்னால் அவர் யார், அவரின் சிலை எது என்று பார்த்து எடுத்துக் கொடுக்க கூட ஆளில்லாத அளவிற்கு நிலைமை மாறியுள்ளதா என நினைத்து கோபம் அடைந்த அந்த வாடிக்கையாளர் அங்கிருக்கும் மற்ற பெண் ஊழியர்களிடம் இது பற்றி கூறுகின்றார். அந்த வடமாநில பெண் ஊழியர்கள் திருவள்ளுவர் போட்டோவை காட்டுங்க, அப்பதான் சொல்ல முடியும் என கூறியதாக அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் திருவள்ளுவர் சிலை கேட்ட அவரை கிண்டல் செய்வது போன்று செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுப்பது போன்று அந்த பெண் ஊழியர்கள் சைகை செய்வது காணொலியில் பதிவாகியுள்ளது.
என்ன சொல்ல?
என்ன நடந்தது என தெரியவில்லை. இதில் ஆத்திரம் அடைந்த அந்த வாடிக்கையாளர் பேரு மட்டும் நல்லா வைத்துக்கொண்டு திருவள்ளுவர் சிலை கேட்டால் ஒருவருக்கும் திருவள்ளுவர் யார் என தெரியவில்லை. போட்டோவை கேட்கின்றீர்கள், நக்கல் செய்கின்றீர்கள். தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் சிலையை திருவள்ளுவர் போட்டோவை காட்டி வாங்கும் அளவிற்கு வந்துவிட்டதா? அங்க கேளு இங்க கேளுன்னு அலைய விடுகின்றீர்கள். இந்த மாதிரி பகுதிக்காவது நம் தாய்மொழி தமிழ் தெரிந்தவர்களை பணி நியமர்த்த கூடாதா என கேள்வி எழுப்புகின்றார். இதைத் தொடர்ந்து அந்த பெண் ஊழியர்களுக்கு கீழ்நிலையில் அங்கு பணி செய்யும் அங்கிருந்த தமிழகத்தை சேர்ந்த கடைநிலை ஊழியர், சார் சார் அந்த மேடம் தெரியாம சொல்லிட்டாங்க, மன்னிச்சிருங்க சார், அவங்கெல்லாம் வட மாநிலத்தில இருந்து வந்திருக்காங்க என கூறுகின்றார்.
என்ன சொல்ல? என்ன உனக்கு உனக்கு நான் போட்டோ சொல்லி போட்டோ காட்டி திருவள்ளுவர் படம் காட்டணுமா? என்ன பேசுறீங்க இதுக்கு? அங்க இந்திக்காரங்கன்னா நான் போட்டோ எடுத்துட்டு வரணுமா ஒன்னா காட்டுறதுக்கு? என்ன தெரியாம சொல்லிட்டாங்க? திருவள்ளுவர் சிலைன்னு கேக்குற, ஒரு வார்த்தை தெரியல. அப்புறம் எதுக்கு இது சரவணா ஸ்டோர்னு பேரு?